பொது இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது என்னன்னா இருதிணை. ஓகேயா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தது இருதிணை. இருதிணையில் என்னென்ன இருக்குது? உயர்திணை, அக்ரிணை. அடுத்தது ஐம்பால். ஐம்பாலில் வந்து ஐம்பால்னா என்ன, அந்த பால்னா என்னன்னு கேட்பாங்க. பால் அப்படின்னு சொன்னால் திணையினுடைய உட்பிரிவு என்று பொருள். ஸோ அதனால பால் அப்படின்னு சொல்லி தனியாக கேட்டாங்கன்னா பகுப்பு அல்லது பிரிவு. ஓகேங்களா? இதில் பாலில் ஆண் பால், பெண் பால், பலர்பால், இது மூணும் வந்து உயர்திணையை சார்ந்தது. அடுத்தது வந்து பாருங்க, ஒன்றன் பால், பலவின் பால், இது வந்து எதை சார்ந்தது? அக்ரிணையை சார்ந்தது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா மூவிடம். ஓகேயா? எடுத்துக்காட்டு பார்த்தோம், உயர்திணை, அக்ரிணை, அந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா ஒவ்வொன்றுக்கும். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ தன்மை அப்படின்னு சொன்னால் வினை மற்றும் பெயர்களில் வரும், அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம். ஓகேயா? ரைட். அடுத்தது வலுநிலை, வளாநிலை, வலுவமைதி. அப்போ வலு அப்படின்னு சொன்னால் பிழை என்று பொருள். கரெக்டாக தப்பா? வலு.